ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், vijayakanth உடன் நடித்த முப்பத்தி ஐந்து பெரிய நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு படம் வீதம் இங்கு சொல்லப்படுகிறது. சுதாகர் இனிக்கும் இளமை, சந்திரசேகர் சிவப்பு மல்லி, ஜெய்சங்கர் நாளை உனது நாள் ஊமை விழிகள், பிரதாப் சட்டம் சிரிக்கிறது, எஸ் வி சேகர் டௌரி கல்யாணம், மோகன் நூறாவது நாள், சத்யராஜ் நூறாவது நாள் ஜனவரி ஒன்று, தியாகராஜன் நல்ல நாள், சிவகுமார் புதுயுகம் கண்ணுபட போகுதையா, விசு புதிய சகாப்தம், அர்ஜுன் எங்கள் குரல், விஷ்ணுவர்தன் ஈட்டி, பாண்டியன் கரிமேடு கருவாயன், ரவிச்சந்திரன் அம்மன் கோயில் கிழக்காலே, கமலஹாசன் மனக்கணக்கு, ரஹ்மான் வசந்தராகம், அருண் பாண்டியன் ஊமை விழிகள், கார்த்திக் ஊமை விழிகள், தேவன், சிவாஜி கணேசன் வீரபாண்டியன், ரஜினிகாந்த் மனதில் உறுதி வேண்டும் பாடல் காட்சியில் மட்டும், பிரபு காலையும் நீயே மாலையும் நீயே, லிவிங்ஸ்டன் கேப்டன் பிரபாகரன், ராம்கி செந்தூர பூவே, ஜெமினி கணேசன் பொன்மனச் செல்வன், சரத்குமார் புலன் விசாரணை தாய்மொழி, நெப்போலியன் பரதன் தாயகம், விஜய் செந்தூரப்பாண்டி, முரளி என் ஆசை மச்சான், சூர்யா பெரியண்ணா, பிரபுதேவா வானத்தை போல எங்கள் அண்ணா, பிரகாஷ்ராஜ் வாஞ்சிநாதன், ரகுவரன் நரசிம்மா, பாண்டியராஜன் எங்கள் அண்ணா, சரத்பாபு பேரரசு, விக்ராந்த் எங்கள் ஆசான். இந்த முப்பத்தைந்து முன்னணி நடிகர்களும் கேப்டன் விஜயகாந்துடன் நடித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.